மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் கழக தலைவர் அவர்களின் ஆணைக்கிணங்க, மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதல்வர் இளம் தலைவர் அவர்களின் அறிவுறுத்தலின்படி, மாண்புமிகு அமைச்சர் சென்னை_கிழக்கு மாவட்ட செயலாளர் அண்ணன் திரு pkசேகர்பாபு அவர்களின் வழிகாட்டுதலின்படி, எழும்பூர் வடக்கு பகுதி செயலாளர் திரு சோ வேலு அவர்களின் ஆலோசனைப்படி, எழும்பூர் சட்டமன்ற தொகுதி 99வது வார்டில் உங்களுடன் ஸ்டாலின் மாபெரும் முகாம் வரும் 6/8/2025 புதன்கிழமை அன்று நடைபெறவுள்ளது. இதற்கான துண்டு பிரசுரம் வார்டுக்குட்பட்ட பொன்னப்பா தெரு, குழந்தை தெரு, திடீர் நகர், ஆர்கேபுரம், பொன்னன் தெரு, ஓட்டேரி அடுக்குமாடி குடியிருப்பு, டாக்டர் அழகப்பா சாலை, வள்ளலார் தெரு ஆகிய பகுதிகளில் வீடு வீடாக சென்று மக்களை சந்தித்து திமுக அயலக அணி மாநில துணை செயலாளர் மற்றும் எழும்பூர் சட்டமன்ற தொகுதி 99வது வார்டு மாமன்ற உறுப்பினர் திரு பரிதிஇளம்சுருதி அவர்கள் வழங்கினார். இந்நிகழ்வில் உதவி தேர்தல் அதிகாரி திரு எம் ரமேஷ், வரி மதிப்பீட்டாளர் திரு கே ஹரி, 99வது வார்டு கோட்ட பொறியாளர் திரு கே சிவக்குமார், மின்துறை பொறியாளர் திரு கே கந்தன், வரி வசூலர் திரு சந்திரசேகர், துப்புரவு ஆய்வாளர் ஜி கிருஷ்ணமூர்த்தி, சுகாதாரத்துறை உதவி பொறியாளர் திரு எம் கவியரசன் மற்றும் மாநகராட்சி பணியாளர்கள் உடனிருந்தனர்.
இதுக்கு வந்து இது வந்து என்ட்ரி சார், இது வந்து டோக்கன் மாதிரி. இது நீங்க வரும்போது கட்டாயமா எடுத்துன்னு வரணும். இதுல உங்க விவரம் ஃபில்அப் பண்ணிடணும். உங்களுக்கு ஏதாவது குறைபாடுகள்லாம் தீர்க்கப்பட வேண்டிய பிரச்சனைகள் இருந்தா நீங்க அன்னைக்கு வந்து அதை பதிவு பண்ணி அந்த பிரச்சனையை தீர்த்துக்கலாம்.